எல்லாத்துக்கும் ஹாய், இது jaya's Life. பாருங்கள் ஆதினி எப்படி தூங்கிட்டு வரான்னு. வீட்டிலேருந்து ஒரு 11:45 12 மணி அந்த மாதிரி கிளம்புனோம். இங்கே பெங்களூரில் இருக்க ஒரு fish பார்க்கலாம், ஃபன் வேர்ல்டு, அங்கே தான் போயிருந்தோம். போகும்போது வியூ இப்படி தான் இருந்தது. ஆதினி அப்போ தூங்கிட்டு இருந்தா, எந்திரிச்சிருந்தா செம என்ஜாய்மெண்ட் ஆயிருந்திருப்பா, ஆனால் எக்ஸைட்மெண்ட் ஆயிருந்திருப்பா. அதுக்கப்புறம் வீட்டிலேருந்தே சாப்பாடு செஞ்சு கொண்டு போயிட்டேன். ஏன்னா நமக்கு தான் ஃபுட் பாய்சன் ஆகி 1 வீக்காக ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு அலைஞ்சதுனால வெளி சாப்பாடெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே வந்து தக்காளி சாப்பாடு செஞ்சு கொண்டு போயிருந்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது தக்காளி சாப்பாடு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஒயிட் ரைஸ் எடுத்து வச்சுருந்தேன். கார் ஸ்டாப் பண்ணோடனே மேடம் எந்திரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே பர்த்டே அப்படின்னா வெளியே சாப்பிடுவோம். பட் இந்த டைம் வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு போனதுமே ஒரு மாதிரி புது ஃபீலாக இருந்தது. ட்ராவல் ஆகும்போது தூங்குற மாதிரியே இருந்தது. ரொம்ப நேரம் போயிட்டுருந்தோம் டிராஃபிக்கில். ஆனால் போன உடனே பார்த்திங்க அப்படின்னா சாப்பிட்டோன்னே உடனே எனர்ஜி வந்துடுச்சு. ஆதினி பார்த்த உடனே செம என்ஜாய்மெண்ட். வாங்க சாப்பிடவெல்லாம் வேண்டாம், போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸில் வந்து டிக்கெட் வந்து 500 வருது நம்மளுக்கு எல்லாத்துக்கும். குழந்தைகளுக்கு வந்து 450 அந்த மாதிரி வாங்கினாங்க. 80 சென்டிமீட்டருக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா என்ட்ரன்ஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ட்ரன்ஸே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பேக்கெல்லாம் வந்து அலோவ் பண்ணவே இல்லை. நாங்கள் பேபிக்கானதெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருப்பு கலரில் ஒரு கவரில் போட்டு கொடுத்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு பேக் அங்கேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே போயிட்டோம். போனதுக்கப்புறம் நிறையா வெரைட்டி, அது சொல்லவே முடியல. என்ன பேர் என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியல. எல்லாமே மேலே டாப்பில் வச்சுருந்தாங்க. கொஞ்ச நேரம் பார்க்காம வந்துட்டு தான் இருந்தேன். ஏன்னா மைசூர் போயிருந்தப்போவோ மற்ற எங்கே போனாலும் வந்து சைட்லேயே டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க நேம்ஸ் எல்லாம். பட் இதை கொண்டு போய் ஏதோ மேலே வச்சுருந்தாங்க, அது பார்க்கவும் முடியல. மாதிரி கொஞ்ச நேரம்தான் என்ஜாய் பண்ண மாதிரி இருந்தது fish எல்லாம் பார்த்துட்டு. அதுக்கப்புறம் அம்மா அது கடிச்சிருமா வாமா அந்த சைட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களாம் சாட்டர்டே சண்டே குழந்தைகளை வந்து எங்காவது ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போய் அவங்கள எக்ஸ்ப்ளோர் பண்ண வச்சுட்டே தான் இருப்பாங்க. எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்க்ரீன் டைம் கம்மி பண்ணுறக்கோ இல்லைன்னா அவங்களும் நிறையா தெரிஞ்சுக்கணுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஜூ போயிருந்தப்போ அப்படி தான் நிறைய குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இங்கேயும் நிறைய குழந்தைங்க இருந்தது. ஒவ்வொரு ஃபிஷ்ஷும் பார்க்குறக்கு அவ்வளோ அழகழகாக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து கிட்ஸுக்கெல்லாம் போட்டு உட்கார வச்சிங்க அப்படின்னா அவங்க நல்லா பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல. நீங்கள் எல்லோரும் பார்க்கணும் அப்படிங்கறக்காக தான் எல்லா ஃபிஷ்ஷையும் வந்து நான் குட்டி குட்டி கேப்சராக வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் போயிடலாமா? காலையில் 6:30 அந்த மாதிரி தான் எந்திரிச்சேன். எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு சாப்பாடெல்லாம் அரிசி ஊற வச்சுட்டு மற்ற வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். கிளம்பி என்னோடய ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அடிக்க வேண்டியது இருந்தது. எங்கள் வீட்டில் யாரோ ஒரு ஆளுக்கு பர்த்டே அப்படின்னாலும் 3 பேரும் புது ட்ரெஸ் போடுற மாதிரி தான் இருக்குது இப்போ எல்லாமே. ஏன்னா பாப்பா வந்ததுக்கப்புறம் வந்து அவள் கண்டிப்பாக புது ட்ரெஸ் போடணும் அப்படின்னு சொல்லுவாள். அவள் கேட்குறதில்ல, எடுத்து வச்சுருப்போம், நம்ம அதவே யூஸ் பண்ணிப்போம். எனக்கும் எப்படியாவது இருக்கும், அதையே நாங்கள் போட்டு 3 பேருமே இந்த தடவை பர்த்டே செலிப்ரேட் பண்ண மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் அடிச்சுட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா பாப்பாவுக்கு தேவையான ஸ்நாக்ஸு, டைப்பர், கிளாத்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு சாப்பாடு தக்காளி சாப்பாடு செஞ்சுட்டு எம்டி சாப்பாடு வந்து கொஞ்சம் எடுத்து வச்சு அது கூட நான் தயிர் ஊற்றிட்டேன். பாப்பா வந்து வெறும் எம்டி சாப்பாடு மட்டும்தான் சாப்பிடுவாங்க, தயிர் ஊற்றிக்க மாட்டாங்க. ஸோ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு பேக் பண்ணிவிட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்தது. அதெல்லாம் முடிச்சு அப்படி இப்படின்னு பார்க்கும்போது அப்படின்னா வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு 11:45 12 அந்த மணி ஆயிடுச்சு. அங்கே போகும்போது 1:30 1:40 அந்த மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் அதுக்கப்புறம் சாப்பிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு தான் என்ட்ரன்ஸ் பார்க்க போயிருந்தோம். பட் எல்லாமே வந்து எங்களுக்கு நாங்கள் 2 பேரும் நல்லாவே என்ஜாய் பண்ணினோம். ஆதினி வந்து கொஞ்சம் தூரம்தான், அதுக்கப்புறம் ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேடம் கண்ட்ரோல் பண்ண முடியல, சத்தம் போட்டுகிட்டே இருந்தாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு ஃபோனை கொடுத்து அவங்கள உட்கார வச்சிட்டோம். ஒவ்வொன்றும் வந்து அவ்வளோ அழகழகாக அழகழகாக இருந்தது. போகிறது வந்து டைம் போன மாதிரி தெரியல. ஆனால் வந்து வெளியே வந்தோடனே வாட்சில் பார்த்தா எவ்வளோ நம்ம நிறையா நடந்திருப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஜஸ்ட்டு 1.5 கிலோமீட்டரும் கூட நடக்கலை. குட்டியான ஸ்பேஸில் ஆனால் நிறையா நிறையா வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா கண்ணாடி ஒரு 5 கண்ணாடி அதுக்குள்ளே தான் போட்டு வச்சுருக்குறாங்க. ஆனால் ஃபுல்லாக சுற்றியும் மிரர் மாதிரி வச்சுருக்கிறனாட்டி உள்ளுக்குள்ளே போனோன்னே என்னமோ 10 20 தானே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. அதை விட்டு வெளியே வரும்போது இந்த மாதிரி வெளியே குட்டி குட்டி கலர் மீனெல்லாம் வச்சு அந்த மாதிரி கூட ஒன்று பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் பூராமே ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் தான் வச்சுருந்தாங்க. ஆனால் இங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டான ப்ளேஸ்ன்னு தான் சொல்லுவோம். நாங்களும் கூட ஒரு 2-3 கிளிப்ஸ் வந்து எடுத்துக்கிட்டோம். ஏன்னா இன்றைக்கி பர்த்டே, அது ஞாபகமாக வந்து நாங்களும் எடுத்தாச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை பர்த்டே வந்து இவ்வளோ நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு யூனிக்கான அந்த குட்டி குட்டி வேலைப்பாடுகளுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. கண்டிப்பாக இங்கே வரணும், பெங்களூர் ஏதாவது பிளான் பண்ணுறீங்கன்னா குழந்தைகளுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல ஒரு இதுன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னும் கொஞ்சம் பெரிய குழந்தைய ஆதினியை விட ஒரு 4 வயசு குழந்தைக அப்படின்னா என்ஜாய் பண்ணுவாங்களோ என்னமோ எனக்கு தெரியல. ஆனால் மற்ற ஒரு 5-6 வயசு குழந்தைகள்லாம் நல்லா ரசித்து ரசித்து அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு தொட்டு பார்க்குறது மாதிரி அந்த மாதிரியெல்லாம் நல்லா எல்லாமே நல்லா குழந்தைங்க சாரி எல்லா குழந்தைகளும் நல்லாவே என்ஜாய் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ஃபிஷ்ஷஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதினி வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணா. ஏன்னா குட்டியாக கலர் கலராக இருந்தங்காட்டி நல்லாவே என்ஜாய் பண்ணா. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா அந்த கண்ணாடி இதுதான். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டேன். பார்த்தா அதுக்குள்ளே 5 6 அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. இதெல்லாமே அந்த ஜெல்லி ஃபிஷ்ஷஸ் சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இது வந்து நம்ம ரேராக ஏதாவது நம்ம டிவியில் பார்ப்போம் இல்லையா, டிஸ்கவரி அந்த மாதிரி இதில் தான் பார்ப்போம். ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி பார்த்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வெளியே வந்துட்டோம். இதோட சவுண்ட்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன், கேளுங்க. அதுக்கப்புறம் அதனி ஃபோனே தான், அவள் என்ன பண்ணுறா அப்படிங்கறக்காகவே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லேப்ஸ்டார் மாதிரியே இருந்துச்சு. கரெக்டாக தெரியல எனக்கு லேப்ஸ்டார்னான்னு கூட, ஆனால் லேப்ஸ்டார் மாதிரியே நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கறக்கு நாங்கள் ரெண்டு பேரும் நல்லாவே என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தோம். ஏன்னா ரொம்ப நாளாக போகணும், என்னோடய பர்த்டேக்கே இங்கே வரணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். அன்ஃபார்ச்சுனேட்லி அது முடியாமல் போச்சு. பட் இப்போ வந்துட்டு அதை நல்லாவே எல்லோரும் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது பாருங்கள், இந்த ஃபிஷ்ஷுக்கு பேர் எங்கள் வீட்டுக்காரர் என்னமோ சொன்னார், ஆனால் எனக்கு மறந்துருச்சு. ஆனால் இது ரொம்ப நல்லா இருந்தது. பார்த்ததுலேயே எனக்கு இது ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்தது. அதோட வால் பாருங்கள், பின்னாடி எவ்வளோ தூரம் வந்து நீண்டுகிட்டே வருதுன்னு சொல்லிட்டு அழகாக இருந்தது. நான் அதை பார்த்துட்டே இருந்தேன். போயிட்டு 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 வந்து அதை பார்த்துட்டே இருந்தேன். அவ்வளோ அழகாக இருந்தது. ஏன்னா இது டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லாத மாதிரி இருந்தது. நம்ம ஊர்லலாம் அப்படின்னா குரூப் ஃபோட்டோ வாங்கவே காசு இருக்காது. அந்த அந்த நம்ம ஸ்கூல் படிக்கும்போது யாராவது வச்சுருப்பாங்க, அதில் தான் நம்மளையே பார்த்து ரசிச்சுப்போம். பட் இங்கெல்லாம் வந்தப்போ எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கடைசியாக அதனே ரொம்ப அடம் பிடிச்சிட்டா, எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும், வாங்க போகலாம், இதெல்லாம் வேண்டாம், பயமாக இருக்கா அப்படி இப்படின்னு என்னென்னமோ வேணுன்னே ஒழட்டு ஒழட்டுன்னு ஒழட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வெளியே வந்தாச்சு.
ஆதினி ஆதினி சொல்லிடு, ஹாய், ஃபைனலா ட்ரிப் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
நாங்க fish எல்லாம் பார்த்துட்டோம்.
நாங்க fish எல்லாம் பார்த்துட்டோம்.
பாய்.
பாய்.
லவ் you சொல்லிடு எல்லாத்துக்கு.
Love you. Bye. தூங்குறேன்.